ஹாய் கைஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு காருக்கு பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் ஒயர் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. நைட் ஷிஃப்ட் கண்டிப்பாக கிடையாது. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மறைமலை நகர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company, mobile manufacturing கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டேக் ஹோம் சேலரி 17,200 ரூபாயிலிருந்து 16,150 ரூபா வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், உத்தரமேரூர், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், பல்லாவரம், ஆலத்துறை, ஆலத்தூர், கானத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு 3 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.